அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஜாலியாக மகிழ்ச்சியான ஞாயிறாக இன்னைக்கு இந்த வாரம் போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த வாரம்.
வணக்கம்.
என்ன அந்த சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி பேத்திக்கு தலை மொட்டை போடுறதுக்காண்டி போயிருந்தோம்.
வருதுன்னா அதுல வைங்க, ஏன்னா அதான் அதான் ஒண்ணுதான் தனியா வச்சு போய் பாத்துக்கிறேன். தனியா இங்கிட்டு வச்சோம்னா அப்படி விழுந்துரும், வைக்க முடியாது.
ஃபேமிலியாக எல்லாருமே போயிருந்தோம். எங்கள்
ஒரு பக்கம் தனியா கடைக்கிற வச்சு கூட சுடாத அளவுக்கு பாத்து. வச்சுக்கிட்டப்பா.
ஆ, அதான் அவங்க வழி சொல்லுவாங்கண்ணே, ஒரு ஆள் மட்டும் ஏத்தணும் அப்படியே.
ஏய், இங்கிட்டு தள்ளி உட்காரு. வாசல் வழியா போங்க.
வீடியோ பாரு, ஏ வீடியோ பாரு, வீடியோ பாரு, ஏ வீடியோ பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் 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 ஹாய்.
நீங்க இப்படி உட்காருங்க, நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
வண்டி கிளம்பிருச்சே, பாய்.
வெளியே போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சி ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது, நம்ம சொந்த பந்தங்களோடு போகும்போது பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லா நேரமுமே நமக்கு வந்து இந்த சொந்த பந்தத்தோடு போகிற வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்காது. நம்ம கிடைக்கிறப்ப நம்ம அதை என்ன செஞ்சிடணும், இது பண்ணிடணும், போய் அனுபவிச்சு நம்ம வாழ்கிற நாட்களை சந்தோஷமாக நம்ம இது பண்ணிக்கணும்.
சித்தப்பா உட்காந்துருக்காருமா, பாத்து இறங்கு.
அக்கா, தங்கச்சி, தம்பி, சித்தி, சித்தப்பா அப்படின்னு இவ்வளோ பேரும் நம்மளுடைய சொந்த பந்தங்கிற போது காசு பணத்தை நம்ம நிறையா சம்பாரிச்சிடலாம். நல்ல மனிதர்களையும் சொந்த பந்தத்தையும் தான் நம்ம சம்பாதிக்கணும்.
ஏ ஏ தெரிச்சு ஓடிட்டியா?
சாமி கும்பிடுப்பாங்க குட்டி.
ஓடியா ஓடியா ஓடியா, வா நீ வா.
இது வந்து தங்கச்சி பொண்ணோட குலசாமி கோயில். இது சத்திரப்பட்டிக்கு அடுத்து ஒரு சின்ன கிராமம் ஆனைக்குளம்.
ஆனமே, அவங்களும் எங்க போறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி
பேர் அங்காள பரமேஸ்வரி தான் குலசாமி. இந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் அம்மனை தான் தரிசிக்க போனோம். கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஆமா
நல்ல ஒரு மனசு அமைதியாக, கோயிலுக்கு வந்த மணியே தெரியலை, அவ்வளோ ஒரு ஜாலியாக நல்லா இருந்தது.
மாதிரி எடுத்துட்டீங்களா?
கோயிலும் அம்புட்டு ஒரு அழகாக இருந்தது.
ஏய், இங்க இல்லப்பா, பொங்கல் வைக்கிறது இதுலையா?
நல்லா நீட்டாக சுத்தமாக எவ்வளோ பேர் போனாலும் நல்லா வசதியாக இருக்கிற மாதிரி கோயில் அமைச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கோயில். நாங்கள் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஒம்பது மணி ஒம்போதரை இருக்கும் நாங்கள் கிளம்பையில். அங்கே போய் சேர்றதுக்கு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எடுத்துக்கிறோம் அபி. என்ன அபி?
சரி, அப்புறம் டைம் ஆயிடுச்சு, நல்ல நேரத்தில் மொட்டை போடணும் அப்படின்றதுக்காண்டி வேக வேகமாக பொங்கல் வைக்க எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டாங்க.
ஏ, அது போர் இருந்துச்சுல எங்க
அங்காள பரமேஸ்வரி அம்மன்
ஹரிச, போர் வருது.
எல்லா சாமியுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. கோயிலே ஒரு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது இந்த இடமே. இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு தயாராயாச்சு. இப்போ வேகமாக வந்ததே லேட் ஆயிடுச்சு. அதனால் இன்னும் லேட் படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு வேகமாக காலையில் சாப்பாடு கூட இன்னும் நாங்கள் சாப்பிடலை. அதுக்குள்ளே பொங்கல் வைக்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
தண்ணி போங்க, அங்கிட்டு திரும்பி வையில.
உட்காந்து உட்காந்து பேசாம உட்காரு.
ஆ, அப்படியே திரும்பி வை.
இதுதான் தங்கச்சி பொண்ணு.
நீ அங்கிட்டு போய்
இது அவங்க மதர் இன்லா தங்கச்சி மாமியார், அவங்க மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க.
ம் கவர் ஆயிட்ட கவர் ஆயிட்டேன். பிரஜித் தள்ளு பிரஜித்து. சரி, நல்லா பிடிச்சிக்கோ.
இன்னும் கொஞ்சம் இது போடணுமா? போடுவோம்.
இது என் தங்கச்சி.
தள்ளி
ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
தண்ணி.
ஏய்,
.
அங்கிட்டு அங்கிட்டு அந்த அந்த பக்கம்
வாங்க.
மெர்சி.
போய் சாப்பிட்டு அபி அபி சாப்பிட்டு தம்பிக்கு சாப்பாடு.
வாங்க. சாந்தியக்கா வாங்க.
போய் சாப்பிடு போ.
அப்பதா தட்டுனியா போய் சாப்பிடு.
இப்போ காலையில் வந்ததே பன்னெண்டு மணிங்கிறதுனால ஒரே பசி மயக்கம் ஆயிடுச்சு எல்லாத்துக்கும். சரி காலையில் எல்லோரும் சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தக்காளி சாதமும் புதினா துவையலும் செஞ்சுருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இட்லியும் தக்காளி சட்னியும் கொண்டு வந்திருந்தாங்க.
ஆ உன்னை எடுக்கல போ.
இதுதான் காலை சாப்பாடு. காலையில் சாப்பிடவே மணி பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. இங்கே பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏய் சப்பா
பொங்கல் வைக்க தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இதுல வளையத்துல இல்ல மொட்டையை எடுத்துட்டேன்.
பாப்பா இங்க பாரு பாப்பா, என்னது அது? என்னது பாப்பா?
புஷ் போக போய் புஷ் கரண்டி இல்ல போடியா சுத்தி போடியா மூணு தடவை போடியா.
எங்கிருச்சா? நீ கத்து, நீ கத்து, நீ கத்து,
பார்த்து கையில வெட்டாம குட்டி கரண்டி இருந்துச்சுன்னா எடுத்து இல்ல டம்ளர் எடுத்துட்டாவே தண்ணி மோந்துக்குவோம்.
நீ கத்திருமா?
பொங்கல் நல்லபடியாக பொங்கிருச்சு.
கத்துறியா? எப்படி கத்துவாங்க?
பாப்பா இங்க வா. சரி
இப்போ பேத்திக்கு மொட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
உருளைக்கிழங்க வச்சு என்ன வேணாலும் செய்யலாம் போல உங்க பேத்திய.
அது துரு துருன்னு ஒரு இடத்துலையே இருக்காது. அதுக்கு கையில் ஃபோன் கொடுத்து நாங்கள்
அதுபோல கொஞ்ச நேரம் மட்டும் தேட போகுது, முடிய காணாம.
உட்கார வச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
பெரிய விஷயம் உட்காந்துட்டு.
இல்லைன்னா அவள் இவ்வளோ நேரம் உட்கார மாட்டா.
அம்மா
இருக்கு.
ஆ
ஒரு வழியாக மொட்டையை போட்டாச்சு.
ஃபீல் சார்ந்த பஸ் போடுமா?
போட்டு தெரியுமா, அங்கே வாவே நான் காமிக்கிறேன் உன்கிட்ட. அங்கிட்டு பொங்கல்லாம் வச்சு இறக்கிட்டாங்க. இப்போ சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேகம் ஒன்றொன்னா செய்ய ஆரம்பித்தாங்க.
ஏய் உள்ள வாங்க.
பாலாபிஷேகம், சந்தனாபிஷேகம், தயிர் அபிஷேகம்
ஏய் வா வாயா.
அப்படின்னு எல்லா விதமான அபிஷேகம் செஞ்சுருந்தாங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்க மாதிரி அப்படியே தத்ரூபமாகவே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு அந்த அம்மன்.
ஏய் வாங்க கார்த்தி உள்ள வாயா.
அவ்வளோ ஒரு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு அபிஷேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ அங்கே இருக்கு.
எல்லா விதமான அபிஷேகம் முடிச்சு இப்போ தீபாராதனை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
வீடியோ எடுத்து போனா
எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுன்னு பூசாரி அம்மா தீபாராதனை காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
சுடுறதுக்குள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு குங்குமம் பூசக்கூடாது.
எனக்கும் காமிச்சமுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
இப்போ மதியம் சமையலுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. வெஜிடேரியன் தான், நான்வெஜ் இந்த கோயிலில் சமைக்க மாட்டாங்க, வெஜிடேரியன் தான்.
டேய் பாருடா நாராசு.
இவன் வந்து இன்னொரு தம்பி, சித்தி பையன்.
அதனால சாம்பாருக்கு ஏத்த மாதிரி. சரி, அதை சாம்பாருக்கு வச்சிருங்க. அதை எடுத்துட்டு நீ திரும்ப அவியலுக்கு நறு. காலிஃபிளவர், இந்த கத்திரிக்காய் அதான் இன்சார்ஜ் போல.
இதான் என் தங்கச்சி பொண்ணு.
முருகேசக்கா வேமா நறுக்குவீங்களா? நான் தான் சொன்னேன்.
இது இன்னொரு இன்னொரு தங்கச்சி, இதுவும் சித்தி பொண்ணு.
சாந்தி முருங்கைய ஒரே அளவா பார்த்து நறுக்குவியா? நீ கண்ட்ரோலா இருக்கிறது எனக்கு தெரியுது. அம்மா விசேஷ வீட்டுக்காரம்மா கொஞ்சம் வேகமா நறுக்குனேன்னா சாப்பாடு ரெடி ஆயிரும்.
வாயில் இருக்கிற மாதிரியே ஆக்ஷனை போடுது பாருங்க. இப்படி தான் செய்யும் அந்த பிள்ளை.
என்ன தெளிவான கிணறு ஒன்று இருக்காரு. இன்னும் கொஞ்சம் மாமா, இன்னும் கொஞ்சம்
நல்ல ஒரு கம்பெனி சோறு வடிக்கிறதுக்கு.
எல்லாம் அடிச்சா தானே சாப்பிட முடியும்.
சித்தப்பா நல்லா இல்ல.
ஒரு வழியாக நல்லபடியாக சோறு வடிச்சிட்டாங்க.
அதுக்கு அக்கா தங்கச்சி பொண்டாட்டி புள்ள எல்லாமே அந்த போனு.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரு.
அதுல கவிதா, அதுல ஸ்கிரப்பும் அந்த இது இந்த பவுன் இருக்கு சபினாவும்.
என்ன எந்திரிக்குதா எந்திரிக்கலையா? செகண்ட் ஓடிக்கிட்டே இருக்கு.
இந்த கட் பண்ணலாம்ல,
அப்படிலாம் கட் பண்ண முடியாது.
நாங்க நாங்களா பேசிக்கலாம்ல,
யாரையாவது வச்சு இவர் வந்து
வீடியோ வரலாறு எல்லாமே வந்து பார்க்கக்கூடாது. நம்மளே பேசிக்கலாம். என்ன மாப்பிள்ள, என்ன சாப்பிட்டீங்களா?
நீங்க
இது அக்கா மையன்.
ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்றானான்னு பாரு.
இது வந்து என் தங்கச்சி பையன், பின்னால் வண்டி தள்ளிக்கிட்டே வர்றது. சரி நம்ம ரெண்டு பேரும் ஒரு ரீல்ஸை போடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் போ போட்டிருக்கோம். ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோம். இது என் தங்கச்சி, சித்தி பொண்ணு.
எப்பயும் போல நீங்க கேஷுவலா இருங்க. நீங்களும் இதுல ஒரு ஐக்கிய
அந்த ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம். அது காய் நறுக்கிட்டு இருந்துச்சு. இது எங்கள் அக்கா.
இல்ல இல்ல அந்த ஒன்றை போடுங்க.
இது என் தங்கச்சி.
இந்த கத்திரிக்காய்
கிண்டிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் என்ன கிண்டுதுன்னே தெரியாது, கிண்டிக்கிட்டே தான் இருக்கும்.
அப்படின்னு சொல்லுங்க. கருப்பத்தரை தெரியாம இல்ல, மூஞ்சியை மட்டும் எடுல.
இது என் தங்கச்சியோட
கேஷுவலா கேஷுவலா
கோ சிஸ்டர். சீர் வரிசை செய்கிறாங்க. மொட்டை மொட்டை பாப்பாக்கு மொட்டை பாப்பா வாங்குது. தாய் மாமா மாலை போடுறாரு.
ஏய் ஏற்கனவே இதுல
எங்கள் மொட்டை பாப்பாக்கு தாய் மாமாக்கு அளவே இல்லை, ஏகப்பட்ட தாய் மாமா.
பாத்துக்கிறது
இது இன்னொரு தாய் மாமா, அக்கா பையன், அக்கா அக்கா வீட்டுக்காரு, அக்கா பையன்.
குடுங்கம்மா. ஆத்தடி சரிங்க. இது இருக்கட்டும் சும்மா எடுத்துட்டு. அட குடுங்கடா.
அடுத்த சீர் வாங்குறாங்க.
யார் வாங்குறீங்க? வாங்க மாமா,
உன்னை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே.
மாமா வாங்குங்க மாமா, நாங்க வச்சிருக்க முடியுமா உங்களுக்கு?
இங்க தள்ளி நில்லு.
பக்கத்தில் நிற்கிறது என் தம்பி.
ஏ புடிச்சு போடுங்க. ஏய்
பெரிய தாய் மாமா மாலை போடுறாரு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்புறம் இது கரெக்டாக வரும்.
இங்க பாரு நிலா.
பாப்பா பூப்பா பாப்பா.
ரெண்டு தாய் மாமாவுமே ஆளுக்கு ஒரு மோதிரம் போட்டாங்க.
சரி ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
மொட்டை பாப்பா அதையும் வாங்கிக்கிருச்சு.
மதிய சாப்பாடு சாம்பார், ரசம், மோர், அப்பளம், பாயாசம், நாலு வகை கூட்டு, பொரியல், அவியல்
நீ நடிக்காத.
இத்தனை வந்து நாங்கள் வந்து சமைச்சோம். முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, அவியல், வெண்டைக்காய் பச்சடி, அப்பளம், பாயாசம், சாம்பார், பொங்கல். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாருமே கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஏன்னா மணி அஞ்சு மணி ஆச்சு. அங்கேருந்து நாங்கள் கிளம்பையிலே மணி அஞ்சரை மணி தாண்டிடுச்சு. இப்போ இப்போ கிளம்புனா தான் சீக்கிரமாக போக முடியும்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஒரு வழியாக அங்காள பரமேஸ்வரிக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
முத ஊதுனது இருந்துச்சுன்னா.
கிளம்பிடுச்சு.
முட்டை தெரிக்க போகுது.
ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு வரையில் பார்த்தீங்கன்னா மணி ஏழரை மணியை தாண்டிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு சாயங்கால நேரம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ட டிராஃபிக்காக இருந்தது. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இன்னைக்கு சண்டே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக பிரயோஜனமாக போனது.
கீழே இறங்குத்த, தண்ணி இல்லத்த இதுல. நம்ம வீட்டுல போய் குடிச்சுக்கிருவோம் போ.
இந்த வீடியோ பார்க்குறவங்க, வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்போர்ட்டுமே எனக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்.
ஆ சரிங்க பெரியம்மா. ஆ சித்து பாய். பாய்.
அதனால் வீடியோ பார்க்குற எல்லாருமே
நான் இறங்கல,
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
கட் பண்ணுமா?
நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். தம்பி வண்டி எடுக்க போயிருக்கான். சரி இறங்கி உட்காருவோன்ட்டு கீழே உட்காந்துருந்தேன். அதுக்குள்ளே அவன் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டான்.
பாய் பெரியம்மா.
டூ வீலரில் கொண்டாந்து வீட்டில் இறக்கி கொண்டாந்து விட்டுட்டான். வீல் சேரை உருட்டி கவிதா எடுத்துகிட்டு வந்தா. இன்றைய விளாக் இவ்வளோ தான் முடிந்தது. எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.